இப்போ யார் வீட்டுக்கு ப்ளே பண்ண போலாம்? கனகா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஜோசப் ஐயா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. அனில் அண்ணா வீட்டுக்கும் போயிட்டு வந்தாச்சு. அப்போ யார் வீட்டுக்கு போலாம்? ஓகே, இந்த ஜெரி தம்பி வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். ரொம்ப நல்ல தம்பி,
ரொம்ப நல்ல பாட்டு பாடுவாப்ல.
ரொம்ப விசுவாசம். அவளை போய் என்னைய பார்க்கலாம். சரி, ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
என்ன போன் ரீச் ஆக மாட்டிக்கே.
சரி, கட் பண்ணுவோம். போய் தான் பார்ப்போமே. சூப்பர் பாட்டு, சூப்பர். சரி, தம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. கதவு பூட்டி கடந்த மாதிரியே இருந்துச்சு. சரி, தட்டி பார்ப்போம். என்ன யாரும் திறக்க மாட்டேங்காங்க? தம்பி, ஜெரி, என்னடா டிவி சவுண்டு பார் கேக்குதே, ஆள் இருக்க மாதிரியே தெரியுதே. என்ன செய்யுது? யாரும் திறக்க மாட்டேங்காங்க. என்ன சினிமா குத்து சாங் கேக்குது? தம்பி அப்படி இல்லையே. நல்லா கேட்டு பார்ப்போம். ஆமா, சினிமா பாட்டு கேக்குது. வேற யாராச்சும் இருப்பாங்க. தம்பி, தம்பி,
யார் கூப்பிடுற மாதிரி இருக்கு? யாருமே பார்ப்போம். ஐயோ, பாஸ்டர் வந்திருக்காரே. சினிமாவோட
என்னடா ஏசப்பா பாட்டு அழகா உன் வாயில் கேக்குது. உன் மாலை சினிமா பாட்டை கேட்டுச்சு. தம்பி,
வாங்க பாஸ்டர், தோட்டம் உட்காருங்க.
சரி, நான் ஒரு ஜோம் பண்ணிட்டு போறேன். எசப்பா, நாளை கொடுத்தீங்க, நன்றி எசப்பா. எல்லாருக்கும் சுத்த கொடுங்க. ஜெரி தம்பி ஆசீர்வதிங்க. அந்த வீடு நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி ஏசப்பா. இனிமே அவன் சினிமா பாட்டு கேட்கக்கூடாது, நல்ல பிள்ளையா இருக்கணும். அவங்களெல்லாம் ஆசீர்வதிங்க ஏசும்போது பிதாவே, ஆமென். இந்த பையன் ஜெரி சர்ச்சில் வந்தா சூப்பரா பாட்டு பாடுறான். இப்போ நேரம் சினிமா பாட்டு கேட்டுட்டு கிடக்கான். ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே. சரி, அடுத்த வீட்டுக்கு போவோம். எப்பா எப்பா எப்பா,
விசிட்டிங் முடிச்சிட்டு வந்தாச்சு.
மேல உட்காருவோம். அழையான உலகப்பா. வீட்டில் ஒரு வேஷம், சர்ச்சில் ஒரு வேஷம், என்ன நடிப்புப்பா. ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்றாங்க. பரலோக போறவரு எப்படியோ என்ன செய்ய முடியும்? அவங்களுக்காக ஜபதான் பண்ண முடியும்.
பயிரை மேயும் வேலியா, பசுத்தை போர்த்திய புலியா, நீ பயிரை மேயும் வேலியா. வெளியில் ஒரு குணம், கோயிலில் ஒரு குணம், இதுதான் உந்தன் வாழ்க்கையா? பசுத்தை போர்த்திய புலியா, நீ பயிரை மேயும் வேலியா.